உம் ஊழியன்மீது உமது முக ஒளி வீச செய்யும். உம் ஊழியன்மீது உமது முக ஒளி வீச செய்யும். நன்மதியையும் அறிவாற்றலையும் எனக்கு புகட்டும். ஏனெனில் உம் கட்டளைகள் மீது நம்பிக்கை வைக்கின்றேன். எனக்கு துன்பம் விளைந்தது என் நன்மைக்காகவே. அதனால் உம் விதிமுறைகளை நான் கற்றுக்கொண்டேன். உம் ஊழியன்மீது உமது முக ஒளி வீச செய்யும். உம் ஊழியன்மீது உமது முக ஒளி வீச செய்யும். ஆண்டவரே, உம் நீதி தீர்ப்புகள் நேரியவை என அறிவேன். நீர் என்னை சிறுமைப்படுத்தியது சரியே. உம் ஒழுங்குமுறைகளின்படி அனைத்தும் இன்று வரை நிலைத்துள்ளன. ஏனெனில் அவை உமக்கு ஊழியம் செய்கின்றன. உம் ஊழியன்மீது உமது முக ஒளி வீச செய்யும். உம் ஊழியன்மீது உமது முக ஒளி வீச செய்யும். உம் ஊழியன் நான், எனக்கு நுண்ணறிவு புகட்டும். அப்போது உம் ஒழுங்குமுறைகளை அறிந்து கொள்வேன். உம் சொற்களை பற்றிய விளக்கம் ஒளி தருகின்றது. அது பேதைகளுக்கு நுண்ணறிவு ஊட்டுகிறது.
உம் ஊழியன்மீது உமது முக ஒளி வீச செய்யும். உம் ஊழியன்மீது உமது முக ஒளி வீச செய்யும்.